ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் 9/9/2024 முதல் 15/9/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தன்னுடைய வீட்டுக்கு 12இல் இருக்கிறார். நீச்ச நிலையில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். குரு பார்வையில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் சிறப்பே. இந்த ராசி துலா ராசி அப்படின்னும் பொழுது சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலன்களை தருமா? பாருங்க, ராசிக்கு ரெண்டாம் குரு 8இல் மறைந்தாலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது ஒன்றே போதுங்க. குரு ரெண்டாம் இடத்தை பார்த்தா அதை விட சிறப்பு வேறு என்னங்க? குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். குடும்பம் சுபீட்சமாக சந்தோஷமாக இருக்க போகுது. எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை வராது குடும்பத்தில். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக சந்தோஷமாக விட்டு கொடுத்து போவாங்க கணவன் மனைவி. மற்ற குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமை காப்பார்கள். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பண வரவு பொருள் வரவு அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம் இல்லையா? தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். அப்போ தன வரவு கண்டிப்பாக இருந்து தானே இருக்கணும்.
பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம் இது. ஒரு வழியில் வராது, பல வழியில் வரும். அதாவது நீங்கள் வச்சுருக்கிற சொத்து பத்தில் இருந்து சம்பாத்தியம், தொழில் பண்ணுறீங்க அதில், இல்லை உத்தியோகம் பண்ணுறீங்க அதில், பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானம், சொத்து பத்து, அசையா சொத்து, அப்புறம் அசையும் சொத்து, வண்டி வாகனங்களால் வருமானம், ஷேரில் போட்டிருப்பீங்க, எல்ஐசியில் போட்டிருப்பீங்க, இல்லை பேங்க்கில் எஃப்டியில் போட்டிருப்பீங்க. இப்படி பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய நேரமாக இது அப்படின்னா கண்டிப்பாக சாதிப்பீங்க. வழக்கறிஞராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், ஜோசியராக இருக்கலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் பேராசிரியர்கள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், யாராக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய நேரம். ஒரு சொல் வெல்லும். நீங்கள் சொல்கிற வார்த்தை சக்ஸஸ் ஆகும், பெரிய லெவலில் ரீச் ஆகிடுவீங்க. உங்களுக்கு ரேட்டிங் கூடும், வருமானம் அதிகரிக்கும், புகழ் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும் சமூகத்தில் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் ராசிநாதன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். ஏதாவது ஒரு நிலையில் பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா 12ல் சுக்கிரன் இருக்கார், பின்னடைவை சந்திப்பீங்க. இல்லை அப்படின்னா ஏதோ இந்த ஒரு வாரம் நீங்கள் வெளியூர் வெளிநாடு ஒரு பயணம் போகக்கூடிய ஒரு நிலையாக அமையும். திடீர்னு நான் அது மாதிரி போகிறேங்க, வெளி மாநிலம் போகிறேன், வெளிநாடு போகணும், பையன் அங்கே இருக்கான், போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சூழல் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய தருணம் இருக்கும். அது வந்து இப்போ போய் பார்க்க போகிறீங்கன்னா சந்தோஷமாக தானே போவீங்க, சுப செலவு தானே. அப்போ குரு பார்வை இருக்குது. அப்போ சுக்கிரனை குரு பார்க்கிறார் அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான நேரமா என்று சொன்னால் சாதிக்கக்கூடிய நேரம். கலைத்தொழில் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னா நல்ல பண வசதி பொருள் வசதி இருக்குன்னு சொன்னால் 4ஆம் இடம் என்பது உங்களுக்கு வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இந்த நிலையில் இறங்குவீர்கள். இல்லை பிள்ளைகளை கல்வி, உயர்கல்வி, இல்லை வெளிநாட்டு கல்வி படிக்கக்கூடிய ஒரு சூழல். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும், சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இல்லை ஒரு சிலர் 2 வீலர் விற்றுட்டு 4 வீலர் வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படும். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு 4ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் சாதிக்கக்கூடிய ஒரு நேரமா என்று சொன்னால் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இது.
தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். 5ஆம் இடத்தை சனி வக்கரமாக இருக்கார். அப்போது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் இல்லை, இப்போ பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் ஏதாவது இன்ஸ்டிடியூஷன் மூலமாகவோ படிக்கிற பிள்ளைகள் மூலமாகவோ வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. 6இல் ராகு, எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகளை தும்சம் பண்ணிடுவீங்க நீங்கள். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அஷ்டலட்சுமி வீடு தேடி வரக்கூடிய நேரம். 6ல் ராகுனால அஷ்டலட்சுமி யோகம்னு அர்த்தம். இன்னும் 7ஆம் இடத்தை சனி பார்க்குறார். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கருத்து வேறுபாடு வரும். இல்லை வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். நண்பர்கள் எதிர்ப்பாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். 8ஆம் இடத்தில் குரு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் வரும். உடன்பிறப்பால் யோகம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி 9ஆம் இடத்தில் செவ்வாய், 7 குடையவன் 9ல் நல்ல நிலையில் இருக்கார். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இவங்களுக்கும் சிறப்பான காலம். சூரியன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசு ஊழியர்களுக்கு, அதிலும் அரசாங்கத்தில் உயர் பதவி IAS, IFS அதற்கு நிகரான பணியில் IPS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அற்புதமான காலம். ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கு. ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. 12ஆம் இடம் சுக்கிரன் இருக்கிறார். பெண்களால் செலவினங்களும் இருக்கும், பெண்களால் வருமானம் இருக்குது. மற்றபடி ஆன்மீக டூர் மாதிரி ஒன்றா போயிட்டு வருவீங்க. ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.